ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். இப்போ periyazhwar thirumozhi முதல் 10, ஐந்தாம் திருமொழி ஆறாம் பாசுரத்தை அனுபவிப்பதற்காக மானசீகமாக ஆயர்பாடியை சென்று அடைந்து விட்டோம். கடந்த 5 பாசுரங்களாக பெரியாழ்வார் யசோதை குட்டி கண்ணனை செங்கிரையாட்டம் ஆடு செங்கிரையாட்டம் ஆடுன்னு கெஞ்சித்தான் கேட்டாலும் அவனும் ஆடுறதா தெரியல. அதனால கடைசியா பெரியாழ்வார் யசோதை இப்ப ஆறாம் பாட்டுல கேக்குறா, ஏம்பா சம தரையில ஆட சொன்னா ஆட மாட்டியா? பாம்பு தலையில ஆடணும்னா அது மட்டும் நன்னா ஆடுவியா? பெரியாழ்வார் யசோதைக்கு முக்காலமும் தெரியுங்கிறதுனால, அந்த யசோதைக்கு தெரியுமோ தெரியாதோ, இப்ப யசோதையாக இருப்பது யாரு? பெரியாழ்வார். அதனால இப்ப குட்டி கண்ணனாக இருப்பவன் எதிர்காலத்துல என்னென்ன பண்ண போறாங்கிறதும் இவளுக்கு தெரியும். அதனால கேக்குறா, ஏம்பா இந்த பாம்பு தலையை கொண்டு வந்து வச்சா அது மேல நன்னா நாட்டியம் ஆடுவ போல இருக்கு, அது வழுக்கக்கூடிய தரை, பாம்பு தலைங்கிறது ரொம்ப வழுக்கும், அதுவும் காளியனுக்கு பல தலைகள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துல இருக்கும், இப்படி அன்னீவனா இருந்தாலும் கூட சமாளிச்சு ஆடுவ போல இருக்கு, சமதரையில நாட்டியம் ஆடுன்னு நாங்க கேட்டுன்னு இருக்கோம், எங்களுக்காக ஆடமாட்டாயா? குவலையாப்பிடம்னு ஒரு யானை, அதன் தும்பிக்கையை பிடிச்சி ஒரு ஆட்டு ஆட்டி தள்ளி அதனுடைய அந்த தந்தங்களை எல்லாம் பறித்து அப்போ ஒரு நாட்டியம் ஆடின, ஆனா எங்களுக்கு ஆடமாட்டேங்கிற. ரெண்டு மல்லர்கள் சாணூரன் முட்டிக்கண்ணு அவர்களோடு போர் புரியும் போதே நாட்டியம் ஆடுவது போலவே சண்டை போட்ட. அப்ப இந்த விபரீதமான விளையாட்டு அந்த நாட்டியம் எல்லாம் நன்னா ஆடுற, விளையாட்டு குழந்தையா எங்களுக்கு ஆடி காட்டுனா இதெல்லாம் ஆடமாட்டியா என்று பெரியாழ்வார் யசோதை கேட்பதுதான் ஆறாவது பாசுரம். பாசுரத்தை அனுபவிச்சிருவோமா? காயமலர் நிறவா கருமுகில் போல் உருவா கானக மா மடுவில் காளியன் உச்சியிலே தூய நடம் பயிலும் சுந்தர என் சிறுவா துங்க மதக்கரியின் கொம்பு பறித்தவனே ஆயம் அறிந்து பொறுவான் எதிர்வந்த மல்லை அந்தரம் இன்றி அழித்து ஆடிய தாழ்கிணையாய் ஆய எனக்கு ஒரு கால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. காயமலர் நிறவா கருமுகில் போல் உருவா கானக மா மடுவில் காளியன் உச்சியிலே தூய நடம் பயிலும் சுந்தர என் சிறுவா துங்க மதக்கரியின் கொம்பு பறித்தவனே ஆயமறிந்து பொறுவான் எதிர்வந்த மல்லை அந்தரமின்றி அழித்தாடிய தாளிணையாய் ஆய எனக்கொரு கால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. கண்ணனை அழைக்கிறா பெரியாழ்வார் யசோதை.
என்ன அழகு என்ன அழகுடா நீ. காயமலர் நிறவா, காயாம்பூ காயாம்பூன்னு ஒரு பூவான். ஆண்டாள் நாச்சியாரும் திருப்பாவேல பூவை பூன்னு சொன்னா பாருங்க, பூவை பூ வண்ணான்னு. அந்த காயாம்பூ பூவை பூங்கிறது எப்படி இருக்கும்னா, இன்னைக்கு நாம மார்கழி பூ டிசம்பர் பூன்னு சொல்றோம் பாருங்க, அந்த நிறத்துல இருக்கும். ஆனா அது அந்த டிசம்பர் பூ கிடையாது. ஏன்னா டிசம்பர் பூல வாசனை இருக்காது. காயாம்பூங்கிறது கிட்டத்தட்ட அதே வண்ணத்தில் இருக்கும், நல்ல நறுமணத்தோடும் இருக்குமா. கண்ணனுடைய வண்ணம் என்னன்னா அந்த காயாமலரினுடைய வண்ணம். அதான் காய மலர் நிறவா, அது போன்ற நிறம் படைத்தவனே. அப்ப திருமேனி வண்ணத்தையும் திருமேனியினுடைய அந்த நறுமணத்தையும் திருமேனியின் ஒளியையும் பார்க்கும்போது ஒரு காயாம்பூவே குழந்தையா வடிவெடுத்து வந்துருத்தோ நினைச்சா எவ்வளவு நல்லா இருக்கும். இந்த கருத்தை தான் பின்னாடி நாராயணியத்துல பட்டத்ரி அக்ரே பஷ்யாமின்னு ஒரு ஸ்லோகம் எழுதினார், ரொம்ப ஃபேமஸ். அதுல அக்ரே பஷ்யாமி நிபிட தரகலா யாவலி லோபனீயம் என்று எழுதினார். கலாயம்னா காயாம்பூன்னு அர்த்தம். என் கண்ணெதிரே காயாம்பூ வண்ணத்திலே ஒரு ஒளி தெரிகிறது, அந்த ஒளிக்குள் பார்த்தால் உன்னி கிருஷ்ணனாக குருவாயூரப்பன் தெரிகிறான்னு பின்னாடி பட்டத்திரி எழுதினார். எல்லாத்துக்கும் முதல் எங்க இருக்குன்னா எங்க பெரியாழ்வார் தான். காயமலர் நிறவா, அந்த காயாம்பூ போல அந்த கருநீல வண்ணம் கொண்ட பூ போலே அழகு வண்ணம் நறுமணம் ஒளி அத்தனையும் கொண்டவனே. கருமுகில் போல் உருவா, முகில்னா மேகம், கருமுகில்னா கருப்பு மேகம், கருமுகில் போல் உருவானா உருவம் கொண்டவன். ஒரு பக்கம் நறுமணம் அழகு குளிர்ச்சி, அது போல அந்த ஒளி வண்ணம் இதெல்லாம் பார்த்தா பூ போல இருக்கான். இன்னொரு பக்கம் அந்த அடர்த்தியான கருப்பு, கருணை மழையை பொழிதல், பார்த்தாலே ஆனந்தமா இருக்கு, ஒரு குளிர்ச்சி ஏற்படுறது. இதுலெல்லாம் கருமுகில் போல் உருவா, கார்மேகம் போல இருக்கானா கண்ணபிரான். ஏன்னா ஒரு மேகத்தை பார்த்தாலே மனசு குளிர்றது. அந்த அடர்த்தியான கருப்பு மேகத்திலே நமக்கு தெரிகிறது. மழை பொழிவது போல, மேகம் மழை பொழிவது போல இவன் கருணை மழையை பொழிகிறான். அப்போ அந்த ஆனந்தம் தரக்கூடிய அந்த பண்பில் எல்லாம் பார்த்தால் கருமுகில் போல் இருக்கிறான். அப்போ அழகிலும் நறுமணத்திலும் வண்ணத்திலும் ஒளியிலும் காயமலர் நிறவா, குளிர்ச்சியிலும் அடர்த்தியிலும் கருணை மழை பொழிவதிலும் ஆனந்தம் தருவதிலும் கருமுகில் போல் உருவா. இப்படிப்பட்ட நீ ஒரு பாம்பு தலையில நாட்டியம் ஆடின, எங்க தரையில ஆட சொன்னா ஆட மாட்டேங்கிற. கானக மாமடுவில் காளியன் உச்சியிலே, கானகம்னா காடுன்னு அர்த்தம். மாடு மேய்ச்சுண்டே ஒரு கானகம், காட்டு பக்கம் போன கானகம், அந்த காட்டில் மா மடுவில் ஒரு பெரிய மடு ஒன்று இருந்தது. அந்த இடத்துக்கு தான் காளியன் மடுன்னு பேரு. இன்னைக்கும் அந்த பக்கம் போனா, பிருந்தாவனம் போனா காளியன் காட் என்று சொல்வார்கள். அந்த காளிய மடு என்ற ஒரு பெரிய மடு யமுனை நதியிலே இருக்கிறது. அந்த மா மடுவில், அந்த மடுவுல என்ன பண்ணேன்னா, நீ அந்த மடுவில் உள்ள யமுனா நதிக்குள்ளேயே குதித்து காளியன் உச்சியிலே நீ குதித்த வேகத்துல காளியன் என்று உள்ளே இருந்த அந்த விஷப்பாம்பு கோபத்தோடு வெளியே வர, அந்த காளியனுடைய உச்சின்னா தலைன்னு அர்த்தம். காளியன் உச்சியிலே அவன் வெளியே வெகுண்டு வந்தவாறே அவன் தலையையே உனக்கு ஒரு நாடக அரங்கமாக நாட்டிய மேடையாக கொண்டு உச்சியிலே அவன் தலைக்கு மேலே தூய நடம் பயிலும். நடம் பயில்தல்னா நாட்டியம் ஆடுதல்னு அர்த்தம். தூய நடம் பயிலும்னா தூய்மையான நாட்டியம் ஆடியவனே. அது என்ன தூய்மையான நாட்டியம்னா, ஒன்று தூயனா அழகான பர்ஃபெக்டானன்னு அர்த்தம். சில பேர் சொல்லுவா பாட்டு ஸ்ருதி சுத்தமா பாடினார்போம். ஸ்ருதி சுத்தமா பாடினார்னா என்ன அர்த்தம்? நன்னா பாடியிருக்காருன்னு அர்த்தம். அது போல தூய நடம்னா சிறப்பான நாட்டியம், ஒரு குற்றம் சொல்ல முடியாத எல்லார் மனங்களையும் கவரக்கூடிய காளிய நர்த்தனம்ங்கிற நாட்டியம் ஒரு அர்த்தம். இன்னொரு தூய நாட்டியம் என்னன்னா, பொதுவா ஒருத்தர் தலையில நாட்டியம் ஆடுறாருன்னா யார் தலையில ஆடுறோமோ அவர் படாத பாடு பட்டுடுவார். ஆனா இங்க காளியனுக்கு பகவான் என்ன பண்ணான்னா, அவன் தலையில திருவடி வச்சு நாட்டியமாடி அந்த காளியன் பாம்பின் தலையில் தன் திருவடி அடையாளத்தையே பொருத்தி விட்டான் பகவான். இன்னைக்கும் எல்லா பாம்பையும் பார்க்கணும் இல்லையா? கண்ணனுடைய திருவடி அடையாளம் எல்லா பாம்புகளின் தலையிலும் நாம் பார்க்கிறோம் அல்லவா? அப்படி முத்திரை பதித்து கூரத்தாழ்வான் போன்ற மகான்கள் கூட காளியஸ்ய பணதாம் சிரஸ்துமே, என் தலை காளியன் தலையாக ஆயிருக்க கூடாதுன்னு ஏங்கும்படியாக பட்டானே. என் தலை காளியன் தலையா இருக்கக்கூடாதா? கூரத்தாழ்வான் கேட்கிறார், என் தலை காளியன் தலையாக இருந்தால் என் தலையிலும் பகவான் நாட்டியம் ஆடி இருப்பானே. அப்ப அவன் திருவடிய ஒருத்தன் தலையில பதிக்கிறான்னா அது அனுகிரகம் தானே. அப்ப அது தூய நடம், அவனை தண்டிக்கணுங்கிற எண்ணம் இல்லை, அவனுக்கு கூட அனுகிரகம் தான் பண்ணா. அப்படி தூய நடம் பயிலும் தூய்மையான நாட்டியம் ஆடிய சுந்தர என் சிறுவா, சுந்தர அழகான என் சிறுவா, என் பிள்ளையே, என் குழந்தையே, என் அழகான குழந்தையே, என் சுந்தர சிறுவா. அதுதான் சுந்தர என் சிறுவான்னு இருக்கு. என்னுடைய சுந்தர குழந்தையே, என் அழகான குழந்தையே பா. ஒரு பக்கம் காயாம்பூ, இன்னொரு பக்கம் கார்முகில், காளியன் தலையில நாட்டியமெல்லாம் ஆடி இருக்க, இங்க ஆட சொன்னா ஆட மாட்டேங்கிற. இது மட்டுமா, பாம்பு தலையில தான் நாட்டியம்னு இல்ல, யானையோட தும்பிக்கையை பிடிச்சுன்னு நாட்டியம் ஆடி இருக்கானா. அது எங்கன்னா மதுரால குவலையாப்பீடம் என்ற மத யானை, அந்த யானையை வச்சு கண்ணனை அழிக்கணும்னு கம்சன் திட்டமிட்டான். ஆனா கண்ணன் என்ன பண்ணான்னா, துங்க மத கரியின் கொம்பு பறித்தவனே. துங்க என்றால் அதிகமானன்னு அர்த்தம். மத கரினா மதம் கொண்ட யானை, கரினா யானை. அப்போ துங்க மத அதிகமாக மதம் கொண்ட, மத நீர் பொழியக்கூடிய துங்க மத அதிகமான மதம் கொண்ட கரியின் கரி குவலையாப்பிடம் என்ற யானையின் கொம்பு பறித்தவனே. கொம்புன்னா தந்தம்னு அர்த்தம். ரெண்டு தந்தம் இருக்கு இல்லையா குவலையாப்பீடத்துக்கு. கிருஷ்ணா நீ என்ன பண்ண, அந்த குவலையாப்பீடத்தின் தும்பிக்கையை பிடிச்சு நீ ஒரு பக்கம் ஆடின, குவலையாப்பீடத்தையும் ஒரு ஆட்டு ஆட்டின, தும்பிக்கையை பிடிச்ச ஒரு ஆட்டு ஆட்டி அதை கீழே தள்ளி வதம் பண்ணி கொம்பு பறித்தவனே, அதன் கொம்பாகிய அந்த தந்தங்களை எல்லாம் முறித்து பறித்து கையில் எடுத்தவனே. அப்படி யானை முன்னாடி நாட்டியம் ஆடின, எங்கள் முன்னாடி ஆடுன்னு சொன்னா ஆட மாட்டியா? துங்க மதக்கரியின் கொம்பு பறித்தவனே, அந்த யானை தந்தத்தையே பிடுங்கி எறிந்தவனே. இது மட்டுமா, ரெண்டு மல்லர்கள் சாணூரன் முஷ்டிகன்னு கம்சன் ஏற்பாடு பண்ணியிருந்தான். மதுரால தன்னுடைய அரங்கத்துல பலராமன் கண்ணனை வதம் செய்வதற்காக இந்த சாணூரனும் முஷ்டிகனும் சண்டை போடணும். ஆனா கிருஷ்ணா நீ எவ்வளவு கெட்டிக்காரன்னா சண்டை கூட டான்ஸ் ஆடிட்டே போடுறா. இன்னைக்கு யாரோ திரைப்படத்துல எல்லாம் காட்டுறா, இந்த நடிகர் நடனம் ஆடிக்கொண்டே சண்டையும் போடுவார். இதெல்லாம் யாரு? எங்க கிருஷ்ணன் என்னைக்கோ பண்ணிட்டான். ஆயமறிந்து பொறுவான் எதிர்வந்த மல்லை. ஆயம்னா மல்யுத்தம்னு அர்த்தம். ஆயம் அறிந்துனா மல்யுத்தம் எப்படி பண்ண வேண்டும் என்ற கலையை நன்கு அறிந்து கொண்டுன்னு அர்த்தம். சாணூரன் முஷ்டிகன்கிறவா ப்ரொஃபஷனல் ரெஸ்லர்ஸ், தொழில்முறை மல்லர்கள். அதனால ஆயம் அறிந்து மல்யுத்தத்தை நன்கு அறிந்து பொறுவான். பொறுதல்னா சண்டை போடுதல். பொறுவான் அப்படின்னா சண்டை போடுவதற்காகவே, உன்னோடு போர் புரியணுங்கிறதுக்காகவே எதிர்த்து வந்த மல்லை, மல்லைனா மல்லர்களைன்னு அர்த்தம். சாணூரன் முஷ்டிகன் என்ற இருவரை. அப்ப ஆயமறிந்து பொறுவான் எதிர்வந்த மல்லை, மல்யுத்தத்தை நன்கு அறிந்து கொண்டு உன்னோடு சண்டை போடணுங்கிறதுக்காக எதிர்த்து வந்த மல் ஆகிய சாணூர முஷ்டிக மல்லர்களை அந்தரம் இன்றி அழித்தாடிய தாழிணையாய். அந்தரம் அப்படின்னா அபாயம், ஆபத்துன்னு அர்த்தம். அந்தரம் இன்றினா உனக்கு எந்த ஆபத்துமே ஏற்படாமல், அதாவது என்னதான் சண்டை போட்டாலும் எங்கேயாவது கன்னத்துல ஒரு கீறல், உதட்டோரமா கொஞ்சம் ரத்தம், ஒண்ணுமே கிடையாது. லேசா வஸ்திரம் கிழிஞ்சுது கிடையாது, மாலையிலேருந்து ஒரு சின்ன பூ இதழ் உதிர்ந்தது கிடையாது. கிருஷ்ணன் இத்தனைக்கும் என்ன பண்ணியிருக்கான், புது வஸ்திரம் அணிஞ்சுண்டு சந்தனம் பூசிண்டு மாலைகள் அணிஞ்சுண்டு சண்டைக்கு போயிருக்கான். அந்த வஸ்திரம் கொஞ்சம் கூட கலையல, சந்தனம் கொஞ்சம் கூட அழியல, மாலையிலேருந்து ஒரு இதழ் உதிரல, முடிச்சிட்டானாதான் அந்தரம் இன்றி உனக்கு ஒரு சின்ன ஆபத்து கூட இல்லாதபடி அழித்து அந்த சாணூரன் முஷ்டிகனை பலராமனோடு சேர்ந்து அழித்து ஆடிய தாழிணையாய். எப்பா சண்டை கூட எப்படி பண்ணேன்னா சண்டை போடல, அழித்து ஆடிய அங்கும் நாட்டியம் ஆடிய தாழ் இணையாய். தாழ்னா திருவடி, இணைனா ஜோடி. அப்படிப்பட்ட ஜோடியான திருவடியை கொண்டவனே, உன் திருவடி மல்யுத்த அரங்கத்திலையும் நாட்டியமாடி நாட்டியமாடி மதுராவின் பெண்கள் ஒருபுறம் உன்னை ரசிக்க, மறுபுறம் சண்டைக்குன்னு வந்தானே ரெண்டு பேரும், அவர்களை அந்தரம் இன்றி உனக்கு ஒரு சின்ன ஆபத்து இல்லாதபடி அழித்து ஆடிய தாழிணையாய், அழித்து கொண்டு நாட்டியமாடினாயே. இத்தனை பண்ணின நீ ஆயா, ஆயனா ஆயர் குலத்தை சேர்ந்தவனேன்னு அர்த்தம். ஏ ஆயர் குலத்து பிள்ளையே, முதல்ல இதெல்லாம் பண்ற நீ அப்புறம். ஏன்னா ஆயனுக்கு இந்த பாம்போட நாட்டியமாட தெரியுமா, யானையோட சண்டை போட தெரியுமா, அதெல்லாத்த விட சின்ன குழந்தையா இருக்கும்போது செங்கீரைன்னு நாட்டியமாட தெரியணும், அதுதான் முக்கியம். அதனால ஆயனே, எங்கள் ஆயர் வீட்டு குழந்தையே, இந்த வேலையெல்லாம் நீ அப்புறம் பண்ணிக்கலாம். எனக்கு ஒரு கால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. ஏ ஆயர் குலத்து விளக்கே, எனக்காக கொஞ்சம் அந்த செங்கீரை ஆட்டத்தை ஆடுப்பா, ஆயர்களுக்கு போர்க்காளை போல் அடங்கி நடப்பவனே ஆடுக ஆடுக என்பதுதான் பாசுரம். காயமலர் நிறவா கருமுகில் போல் உருவா கானக மாமடுவில் காளியன் உச்சியிலே தூய நடம் பயிலும் சுந்தர என் சிறுவா துங்க மதக்கரியின் கொம்பு பறித்தவனே ஆயமறிந்து பொறுவான் எதிர்வந்த மல்லை அந்தரம் இன்றி அழித்தாடிய தாழிணையாய் ஆய எனக்கொரு கால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. காயாம்பூ போலே நிறமும் நறுமணமும் ஒளியும் அழகும் நிறைந்த திருமேனி கொண்டவனே, கார் முகிலாகிய மேகம் போலே குளிர்ச்சி அடர்த்தி ஆனந்தம் கருணை மழை பொழிதல் ஆகிய பண்புகள் கொண்டவனே, காட்டிலே ஒரு பெரிய மடுவிலே காளியன் என்ற பாம்பின் தலையிலே தூய்மையான நாட்டியமாடிய என் அழகு குழந்தையே, மிகுந்த மதம் கொண்ட யானையாகிய குவலையாப்பீடத்தினுடைய தந்தங்களை முறித்து பறித்தவனே, இந்த ரெண்டு மல்லர்கள் போர் புரியக்கூடிய அந்த விதமெல்லாம் தெரிந்து கொண்டு உன்னை எதிர்த்து வந்த சாணூரன் முட்டிக்கன் அவர்களை அழிக்கும்படியாக உனக்கு ஆபத்தே இல்லாதபடி நாட்டியமாடியே அழித்த திருவடிகளை கொண்டவனே ஆயனே, எனக்காக செங்கீரையாடு என்பது பாட்டின் திரண்ட பொருள். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: O the one with the color of Kayampu, with the appearance of dark clouds, O the one that danced on the head of the serpent Kaliya in the banks of the river Yamuna, O my handsome child, O the one that broke the tusks of the wild elephant, O the one that confronted the two wrestlers who knew the nuances of wrestling by dancing without any harm to you, O Krishna, O the child of the cowherds, please dance the Sengirai dance. O the bull of the cowherds, dance, dance என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இப்படி சொல்லியும் கண்ணன் ஆடுவதாக தெரியல. அப்போ எப்படி சொன்னா ஆடுவான்? யார் பேரை சொன்னா ஆடுவான்? அவ பேரை சொல்லி பார்த்துருவோமா? அடுத்த பாட்டில் பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
காயமலர் நிறவா கருமுகில் போலுருவா கானக மாமடுவில் காளியன் உச்சியிலே காயமலர் நிறவா கருமுகில் போலுருவா கானக மாமடுவில் காளியன் உச்சியிலே தூய நடம் பயிலும் சுந்தர வெண்சிறுவா துங்கமத மதக்கரியின் கொம்பு பறித்தவனே. தூய நடம் பயிலும் சுந்தர சிறுவா துங்க மதக்கரியின் கொம்பு பறித்தவனே. ஆயமறிந்து பொருவானெதிர்வந்த மல்லை அந்தரமின்றி அழித்தாடிய தாளினையாய். ஆயமறிந்து பொருவானெதிர்வந்த மல்லை அந்தரமின்றி அழித்தாடிய தாளினையாய். ஆய எனக்கொருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. ஆய எனக்கொருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே ஆடுகவே ஆடுகவே.